Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அற்புதம் நிறைந்த ஆவாரம்பூ பற்றி வாங்க பார்க்கலாம். பொதுவாக கிராமப்புறங்களில் ஆவாரம் பூவை அதிகம் பயன்படுத்துகின்றனர். தைப்பொங்கல் கொண்டாட்டத்தின் போது காப்பு கட்டுவதற்கும், மாட்டுப் பொங்கலன்று மாடுகளுக்கு மாலை கட்டுவதற்கும், வீடுகளுக்கு தோரணம் கட்டுவதற்கும் ஆவாரம் பூவை பயன்படுத்துகின்றனர். சங்க காலத்தில் மடல் மா ஏரி வருகையில் பயன்படுத்தப்பட்டது. குறிஞ்சிப்பாட்டில் தொகுக்கப்பட்டுள்ள ஒன் தொண்ணூத்தொன்பது வகையான மலர்களில் ஒன்றாக இது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்ற பழமொழியிலிருந்து ஆவாரம்பூவின் மருத்துவ குணங்களை அறியலாம். பொன் மஞ்சள் நிறத்தில் பூத்து குலுங்கும் ஆவாரை தரிசு நிலங்களிலும் வயல் வளர்ப்புகளிலும் மிக கடுமையான வறட்சியையும் தாங்கி தன்னிச்சையாக வளரக்கூடியது. ஆவாரையின் பூ, காய், பட்டை, வேர், இலை ஆகிய ஐந்து உறுப்புகளும் சேர்ந்து ஆவாரை பஞ்சாங்கம் என அழைக்கப்படுகிறது. இந்த ஆவாரை பஞ்சாங்கத்தை தினமும் ஒரு மேசை கரண்டி அளவு எடுத்து வாயில் போட்டு வெந்நீர் பருகி வர நீரழிவு நோய், உடல் சோர்வு, நாவறட்சி, தூக்கமின்மை ஆகியவை நீங்கும். ஆவாரம்பூ இலையின் கொழுந்தை சேர்த்து வெயிலில் காய வைத்து தூள் செய்து அதில் நீர் ஊற்றி அடுப்பில் வைத்து கஷாயம் இறக்கி பால் சேர்த்து பருகி வந்தால் நீரிழிவு நோய் படிப்படியாக குறையும். சிலருக்கு உடலில் துர்நாற்றம் வீசும். அவர்கள் ஆவாரம் பூவை உணவில் சேர்த்து கொள்ள உடல் துர்நாற்றம் நீங்கும். ஆவாரம் பூவுடன் ஊற வைத்த பாசிப்பயிறு சேர்த்து அரைத்து குளித்தால் நமைச்சல் துர்நாற்றம் நீங்கும். உடல் சூட்டினால் அவதிப்படுபவர்கள் ஆவாரம் பூ கஷாயம் தவறாமல் குடித்து வர உடல் சூடு தணிந்து குளுமையடையும். ஆவாரம் பூவை ஊற வைத்து குடிநீர் தயாரித்து அருந்த நா வறட்சி நீங்கும். சிலருக்கு உடல் சூட்டினால் கண் சிவந்துவிடும். அவர்கள் ஆவாரம் பூவை உலர்த்தி பொடி செய்து நீர்விட்டு அரைத்து குழப்பி படுக்க முன் கண் புருவத்தின் மீது பற்று போட கண்களின் சிவப்பு மாறும். ஆவாரம் பூக்களை பாசி பருப்புடன் சேர்த்து கூட்டாக சமைத்து சாப்பிட சர்க்கரை நோயின் தாக்கம் குறையும். ஆவாரம் பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் அதே அளவு அருகம்புல்லையும் வேருடன் சேகரித்து சுத்தம் செய்து இடித்து சூரணம் செய்து இரண்டு தூளையுமே ஒன்றாக கலந்து ஒரு பாட்டிலில் போட்டு வைக்க வேண்டும். தினமும் காலை மாலை அரை தேக்கரண்டி அளவு பசு நெய் சேர்த்து குழைத்து சாப்பிட்டு வந்தால் மூல நோய் குணமடையும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.